அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். மனித வாழ்க்கையானது பயனின்றி அழியக்கூடாது என்கின்ற உயர்ந்த நோக்கத்தின் அடிப்படையில் நான் தினம்தோறும் முக்கிய தினங்களை பற்றி தகவலை தொகுத்து இன்றைய இளைஞர்களுக்கு பயன்படும் வகையில் தொகுத்து வழங்கி வரேன். அந்த வகையில் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சிறப்பு செய்திகள் இருக்குது. இன்றைய சிறப்பு செய்தி என்னங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி. இன்றைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியில் சாக்ஸாபோனை கண்டுபிடிச்சார். அதை கண்டுபிடிச்சவர் யார் அப்படின்னா அடால்ஃப் சாக்ஸ் அப்படிங்கிற கண்டுபிடிப்பாளர். பெரும்பாலும் கண்டுபிடிப்புகள் எல்லாமே யார் கண்டுபிடிச்சாங்களோ அவங்களுடைய பேர் அதுக்கு வச்சிருவாங்க. எடுத்துக்காட்டாக இப்போ சேவிங் மிஷினை கண்டுபிடிச்சவர் வந்து கில்லட்டு, அவர் பேர் அதுக்கு வச்சுட்டாங்க. அதே மாதிரி பென்ஸுக்காரை கண்டுபிடிச்சது கார்ல் பென்ஸு, அதனால் அந்த பேர். அந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் பெரும்பாலும் யார் கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுடைய பேரை வச்சுருவாங்க. அந்த வகையில் சாக்ஸ்போன் அந்த இசைக்கருவியில் இது ஒரு வகையான இசைக்கருவி. சாக்ஸ்போனுங்கிற இசைக்கருவியை கண்டுபிடிச்சது அடால்ஃப் சாக்ஸு. அவரோட அவர் வந்து ஐரோப்பா கண்டத்தில் உள்ள பெல்ஜியம் நாட்டில் பிறந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலாம் ஆண்டில் நவம்பர் ஆறாம் தேதி ப பிறந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டில் பிப்ரவரி ஏழாம் தேதி இறந்தார். இப்போ அவர் not only சாக்ஸாஃபோனை மட்டும் கண்டுபிடிக்கல, அதை சாக்ஸாஃபோனை தழுவி அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் மாடிஃபிகேஷனில் நிறைய க இசைக்கருவிகளை கண்டுபிடிச்சிக்கிறாரு. சக்சட் ரோம்போ அப்படிங்கிற ஒரு இசைக்கருவி, சக்ஸா ஹார்ன் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவி, சக்ஸா டூப் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவி. இந்த இசைக்கருவிகள் எல்லாமே சாக்ஸாஃபோனை மாதிரியே இருக்கும். பொதுவாக சாக்ஸாஃபோனுங்கிறது யூ வடிவில், ஆங்கில எழுத்து யூ வடிவில் இருக்கும். இந்த வந்து பித்தளை அல்லது சில்வரில் செய்வாங்க இந்த இசைக்கருவியானது. பொதுவாக இசைக்கருவிகளில் பல வகைகள் இருக்குது. அதில் மிருதங்கம், மேளம் இதெல்லாம் வந்து தோல் இசைக்கருவி வகையை சார்ந்தது. காற்று இசைக்கருவிகள்னு பார்த்தோம்னா புல்லாங்குழல், நாதஸ்வரம், ஹார்மோனியம், அப்புறம் பியானோ, அப்புறம் சாக்ஸாஃபோனு, இது மவுத் ஆர்கன், இது எல்லாமே காற்று இசைக்கருவிகளில். காற்று இசைக்கருவிகளில் பெரும்பாலும் மரத்தால் செய்வாங்க. நாதஸ்வரம், புல்லாங்குழல் இதெல்லாம் மரத்தால், ஹார்மோனியம், பியானோ இதெல்லாம். சாக்ஸாஃபோனுங்கிறது இரும்பில், குறிப்பாக பித்தளையில் பெரும்பாலும் செய்கிறாங்க. இந்த சாக்ஸாஃபோனானது கண்டுபிடிச்ச அடால்ஃப் சாக்ஸ் அவர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா பெல்ஜியம் நாட்டை சார்ந்தவர். பெல்ஜியம் நாட்டின் தலைநகரம் எதுன்னு பார்த்தோம்னா பிரசல்ஸு. பெல்ஜியம் நாட்டில் தான் நேட்டோ அமைப்பின் தலைமையகம், அதாவது NATO North Atlantic Treaty Organisation, இந்த அமைப்பானது எப்போ ஆரம்பிச்சதுன்னா ஏப்ரல் நாலாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில்.
இந்த பெல்ஜியம் நாடானது ஐரோப்பா கண்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஐரோப்பா கண்டமானது பூமியில் நார்தன் ஹெமிஸ்பியரில் அமைஞ்சிருக்கு. ஐரோப்பா கண்டத்தில் மொத்தம் நாற்பத்தி நாலு நாடுகளில் இருக்குது. இப்போ ஐரோப்பா கண்டத்துக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. மற்ற கண்டங்களுக்கு இல்லாத சிறப்பு ஐரோப்பா கண்டத்துக்கு என்ன அப்படின்னா, உலகின் மிகப்பெரிய நாடான ரஷ்ய நாடானது ஐரோப்பா கண்டத்தில் இருக்குது. உலகின் மிகச்சிறிய நாடான வாடிகன் நகரம் ஐரோப்பா கண்டத்தில் இருக்குது. இந்த இந்த சிறப்பானது மற்ற எந்த கண்டத்துக்கும் கிடையாது. அது மட்டும் இல்லை, கண்டங்களை வச்சு நம்ம பார்க்கும்போது கண்டங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது. என்னென்னா, அதனுடைய துவக்க எழுத்து, முடிவு எழுத்து ஐரோப்பாவை தவிர மீதி எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஆசியா அப்படின்னா ஏழு ஆரம்பித்து ஏழு முடியும். ஆஸ்திரேலியா அப்படின்னா ஏழு ஆரம்பித்து ஏழு முடியும். அமெரிக்கானா ஏழு ஆரம்பித்து ஏழு முடியும். ஆப்பிரிக்கானா அதே மாதிரி எல்லா கண்டங்களுமே ஏழு ஆரம்பித்து ஏழு முடியும். எக்ஸப்ட் ஐரோப்பா கண்டம் யூரோப்பில் ஈயில் ஆரம்பித்து ஈயில் முடியும். இப்போ ரஷ்ய நாடானது ரெண்டு கண்டத்துலேயும் இருக்குது. ஐரோப்பா கண்டத்துலேயும் இருக்குது, ஆசிய கண்டத்துலேயும் இருக்குது. உலகின் மிகப்பெரிய நாடு எதுன்னு கேட்டோம்னா ரஷ்ய நாடு. இது வந்து ரெண்டு கண்டத்துலேயும் இடம்பெற்றிருக்கிற நாடு. இதெல்லாம் வந்து புவியியல் சார்ந்த பொது அறிவு. நீங்கள் இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தொகுத்து வழங்கும் தகவலானது உங்களுக்கு கூகுளில் கூட கிடைக்காது. ஏன்னா என்னுடைய தகவலானது என்னுடைய ஆய்வின் அடிப்படையில் நானாக ஓனாக ப்ரிப்பரேஷன் பண்ணி உங்களுக்கு தரேன். அதுக்கு காரணம் என்னென்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த நோக்கம்தான். இன்றைய இளைஞர்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெற வேண்டும். குறிப்பாக கிராமத்தில் என்ன மாதிரி கஷ்டப்பட்ட கஷ்டப்படுகிற அதாவது தன்னுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தினா தான் அவங்களுடைய வாழ்க்கை மாறும் அப்படிங்கிற நோக்கத்தில் இப்போ நான்லாம் முதல் தலைமுறை பட்டதாரி. என்ன மாதிரி கஷ்டப்படுற இளைஞர்களுக்கு இந்த பொது அறிவு பயன்படும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் தொகுத்து வழங்கி வரேன். இந்த தகவலை நீங்கள் படிப்பதோடு மட்டும் இல்லாமல் மற்ற உங்கள் நண்பர்களுக்கும் இந்த தகவலை பிறருக்கு பகிருங்க. அறிவு புரட்சி ஏற்பட்டால் தான் நம்ம நாட்டில் அப்துல் கலாம் ஐயா கண்ட கனவை நம்ம நனவாக்க முடியும். அறிவு புரட்சி ஒன்று மட்டுமே அனைத்திற்கான தீர்வு. வள்ளலார் அவர்கள் ஒரு பொன்மொழியை சொன்னார். என்ன அப்படின்னா, பசித்திரு தனித்திரு விழித்திரு அப்படின்னு. இப்போ இந்த பசித்திருல பா, தனித்திருல தா, விழித்திருங்கிற வி, இந்த மூணையும் முதல் எழுத்து எடுத்து வச்சோம்னா பதவி அப்படிங்கிறத கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் பசித்திரு தனித்திரு விழித்திருங்கிற கான்செப்டில் இந்த மூணு எழுத்தையும் சேர்த்து பதவிங்கிறது உங்களை தேடி வரணும்னா உங்களுடைய முறையான பயிற்சி, முழு முயற்சியும் நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் நீங்கள் படிச்சீங்கன்னா முந்நூற்றி அறுபது டிகிரிலையும் நீங்கள் உங்களுடைய பொது அறிவு வளர்த்துக்கிட்டிங்கன்னா இலையுதிர் காலமாக இருக்கிற உங்கள் வாழ்க்கை மாறி வசந்த காலமாக மாறும். ஜூன் இருபத்தெட்டாம் தேதி இன்றைய பயனுள்ள தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த தகவலை பயன்படுத்தி நீங்களும் ஒரு வெற்றியாளராக வர வேண்டும். உங்கள் வாழ்க்கை இந்த சமூக மேன்மைக்கு பயன்பட வேண்டும் என்பதே சமூக பற்றாளன் ஞானச்சித்தன் ஆகிய எனது வேண்டுகோள், விருப்பம். இன்றைய பயனுள்ள தகவலை இதோடு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.
அன்பே மொழி என சொல்வோம், அறமே வழி என செல்வோம், அழகான இந்த.